ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு midnight two o'clock வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த இண்டிபெண்டன்ஸ் டே முடியுது, சாட்டர்டே திரும்ப ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணுறோம். As I'm a software developer, நான் இங்கிருந்து ப்ராஜெக்ட்டுக்காக டெல்லி போய் தான் ஒர்க் பண்ணுறேன். சாட்டர்டே ஒர்க் பண்ணுறேன், சண்டே ஒர்க் பண்ணுறேன், திரும்ப மண்டே நான் திரும்ப என் ரொட்டீனுக்கு வந்துடுறேன். நான் இதையும் லேர்ன் பண்ணுறேன், டெல்லியில் போய் அதையும் லேர்ன் பண்ணுறேன், ரெண்டு வேலையும் நான் செஞ்சுட்ருக்கேன். ஆனால் எனக்கு ஹைக் போட்டு எனக்கு வந்த சேலரியும் அதுதான். அந்த நைன் டு ஃபைவ் மட்டும் வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு எந்திரிச்சு போகிறான்ல, அவனுக்கு வரதும் அதே சேலரி தான். இப்போ இந்த இடத்துல நாங்கள் மட்டும் எதுக்கு வந்து அவ்வளோ தூரம் வேலை செய்யணுங்கிற ஒரு விஷயம் வருமா வராதா சார்?
சார், ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ல மூன் லைட்டே கிடையாது சார்.
மூன்லைட் இந்த moonlight in the sense
Sir, இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டே இன்னொரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு பேர் மூன் லைட்டுன்னு சொல்லுவாங்க சார்.
ஒரு கம்பெனியில் வேலைக்கு இருந்துட்டு இன்னொரு கம்பெனியில் வேலைக்கு இருக்கிறது.
சார், அது பேப்பர்லேயே வந்திருக்கு சார், நியூஸ்ல வந்திருக்கு. கோவிட்லலாம் வந்து ஒருத்தர் பதினேழு கம்பெனிலலாம் ஆஃபர் லெட்டர் வாங்கி ஒர்க் பண்ணி சேலரி வாங்கினாங்க. மூன் லைட்டுங்கிறது எல்லா மேனேஜரும் ஃபேஸ் பண்ண ஒரு இஷ்யூ. அண்ட் நான் ஒரு Employee வந்து எங்க ஆஃபீஸில் ஒரு கண்டென்ட் ரைட்டர் எங்க ஆஃபீஸில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுட்டு வேற ஒரு ஆஃபீஸ்க்கு நைன் டு ஃபைவ் போயிட்டு வராரு சார். நம்ம ஹையரிங் பண்ணும்போது ஒரு வெப்சைட்டில் செக் பண்ண, கம்பெனி செக் பண்ணுவோம், ஒரு ப்ரொஃபைல் பார்க்குறோம், ஓகே இது என்ன கம்பெனின்னு போட்டு பார்க்கும்போது அந்த கம்பெனி வெப்சைட்டில் கண்டென்ட் ரைட்டராக ஏன் Employee இருக்கான்? அதை போய் பார்த்துட்டு எனக்கு ஷாக் ஆகி அந்த கம்பெனியில் கால் பண்ணி ஹெச்ஆர் கனெக்ட் பண்ணி பேசினா, ஆமா இது எங்க Employee daily nine to five வந்துட்டு இருக்காருன்னு.
ma'am, P F account இருக்குல்ல மேம்?
லைவா அங்க லீவ் போட்டு இங்க வர சொன்ன வராங்க சார்.
பிஎஃப் அக்கௌண்ட் இருக்குல்ல மேம்?
எல்லா கம்பெனிலையும் பிஎஃப் இல்லாம இல்ல சார், ஒரு சில கம்பெனி பிஎஃப் இல்லாத கம்பெனில அழகா பண்றாங்க.
அப்படி பார்த்தா முதல்ல விட இப்போ ஜென்சி தான் மேம் அதிகமாக வேலை செய்கிறான்.
இங்க எங்க புரியுதா உங்களுக்கு? எப்படி ரெண்டு மூணு கம்பெனிலையா சார்?
நான் கேட்குற ஒரே கொஸ்டின், நாங்கள் மூன்லைட் பண்ணுறனால உங்களுக்கு இங்கே வேலை குறையுதா குறையிலையா?
கண்டிப்பா குறையும் சார். எப்படி சார் ஒரு மனுஷனோட எஃபர்ட் இவ்வளவுதான். அந்த எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல எவ்வளவு எஃபர்ட் இருக்கும்? நீங்க எத்தனை கம்பெனி ஒர்க் பண்ண முடியும்?
ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறத நீங்கள் எப்படி நியாயப்படுத்த முடியும்? ஃபஸ்ட்டு நீங்கள் கையெழுத்து போட்டு ஒரு கம்பெனிக்குள்ளே சைன் பண்ணி நான் உங்கள் கம்பெனிக்கு கடைசி வரைக்கும் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், இல்லை நான் வேலை பார்க்குற வரைக்கும் இந்த கம்பெனிக்கு இந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன்னு அந்த நேரத்தையும் உறுதி பண்ணதுக்கப்புறமா அதை இன்னொரு இடத்துல கொண்டு விற்கிறது இருக்குல்ல, அது கம்பெனிக்கு செய்கிற துரோகம் தானே?